ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் மைதிலி. எப்போ பார்த்தாலும் மாமியார் மருமகளும் கீரியும் பாம்பும் போலவே இருக்கீங்களே ஏன் என்று மனைவி மைதிலியிடம் எரிச்சலாய் கேட்டான் ரகு. நான் மனுஷியாக தான் இருக்கேன், உங்கள் அம்மா தான் கீரி பிள்ளை மாதிரி எப்போ எப்படி என்னை பிடுங்கி திங்கலாம்னு அலைகிறாங்க என்றாள் மைதிலி. அப்போது அங்கு வந்த மாமியார், ஏண்டி போட்டு கொடுக்கறத உங்கள் வீட்டில் ஒரு பாடமாக சொல்லி தந்தாங்களோ, உனக்கு அது கை வந்த கலையாக இருக்கே என்று மருமகளை சாடினாள். பார்த்தீங்களா உங்களுக்கு முன்னாடியே எங்க எப்படி சண்டைக்கு வர்றாங்கன்னு, எல்லாம் உங்கள் சப்போர்ட் இருக்கிறதால தான். பாருடா ரகு, உன்னையவே குறை சொல்கிறான், எல்லாம் நீ கொடுக்குற இடம், பெரியவங்க சின்னவங்கன்னு வித்தியாசம் இல்லாமல் பேசுகிறா. பார்த்தீங்களா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியாக உங்களையே கடிக்கிறாங்க. டேய் உன்னை ஆடு மாடோட சேர்க்கிறாடா, நீ என்னடானா பேசாமல் நிற்கிற, உங்கள் அப்பாவா இருந்தால் ஓங்கி ஒரு அறை விட்டுருப்பாரு, என்னை அடிக்க சொல்லி உங்களை தூண்டி விடுறாங்க பாருங்க என்று கூறி அழ ஆரம்பித்தாள் மைதிலி. ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்துறீங்களா இல்லையா? கோபத்தில் எகிரினான் ரகு. இருவரும் அமைதியாகவே இப்போ எதுக்கு சண்டை அலுப்பாய் கேட்டான். உனக்கு தோசைக்கு தொட்டுக்க சட்னி தான் பிடிக்கும்னு அதை செஞ்சேன்டா ரகு. இப்போ வந்து இவளுக்கு என்ன தெரியும், உனக்கு இட்லி பொடி தான் பிடிக்கும்னு எல்லா தோசையிலும் பொடியை தடவி வச்சுட்டா அரக்கி. அதற்குள் சமையல் அறைக்கு சென்று விட்ட மைதிலி, சட்னியா இட்லி பொடியா என்று சத்தமாய் கேட்க, இதுக்கு தான் காலங்காத்தால இந்த ரெண்டு பட்டிமன்றமா? ரெண்டுமே எனக்கு தேவையில்லை, ஆஃபீஸுக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் என்று சாப்பிடாமலேயே சென்றான் ரகு. உன்னாலதான் என் பிள்ளை சாப்பிடாம போறான் என்றாள் ஜானா. உங்களால தான் அவர் சாப்பிடாம போறார் என்றாள் மைதிலி. வாசலில் பைக்கை கிளப்பி கொண்டிருந்த ரகு இதை கேட்டு மறுபடியுமா என்று அழுத்து கொண்டவன் வண்டியை கிளப்பினான். அலுவலகம் விட்டு வீட்டிற்கு வந்தாலே வீடு குருஷேத்திரமா இருக்கு, இந்த மாமியார் மருமக பிரச்சனை எப்படி தீர்க்கிறது என்ற யோசனையில் ஆழ்ந்தவன் சிக்னலை பார்க்காமல் வண்டியை விட மினிவேனில் மோதியது. சரேல் என்று சறுக்கிய வண்டி கொஞ்ச தூரம் போய் டிரைவர் டிவைடரில் மோதியதில் கால் கைகளில் லேசான அடி. ஏய் நீ சாக ஏன் தான் கிடைச்சதா சண்டைக்கு வந்தான் வேன்காரன். ஒரு வழியா ஆபீஸிற்கு வந்தவனுக்கு சக அலுவலக ஊழியர்கள் முதலுதவி செய்து லீவு போட்டு வீட்டுக்கு போ என்றனர். வீட்டிற்கா என்று ஜெர்க்கானவன் பெரிய அடி ஒண்ணுமில்ல என்று சமாளித்து வேலையில் மூழ்கினான். அவனுக்குத்தானே தெரியும் வீட்டுக்கு போனால் இதை வைத்தே உருவாகும் பிரச்சனையில் தான் வேக வேண்டும் என்று. என்ன ரகு, முடியலனா லீவு போட்டுட்டு வீட்டுக்கு போகலாம்ல என்றார் மேனேஜர். இருக்கட்டும் சார் என்றான் சோர்ந்த குரலில். அவன் குரலில் என்ன உணர்ந்தாரோ. மதிய உணவு வேளையின் போது ரகுவை கூப்பிட்ட மேனேஜர், என்ன விஷயம் ரகு, உங்க அம்மாவுக்கும் மனைவிக்கும் ஒத்துப்போகலையா என்று விசாரித்தார். ஆமாம் சார், சமாளிக்க முடியலை என்றவன் தன் தாயும் மனைவியும் தினமும் முட்டிக்கொள்வதை கூறினான். கவலையை விடுங்க, நான் ஒரு யோசனை சொல்றேன். எங்க வீட்லயும் இதே மாதிரி தான். எங்க அம்மாவும் மனைவியும் தொட்டதற்கெல்லாம் சண்டை போட்டாங்க. நானும் என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்த்துட்டேன், எதுவும் சரி வரல. கடைசியில் இந்த யோசனை தான் சக்சஸ் ஆனது. நீங்களும் இதை முயற்சி பண்ணி பாருங்க என்று கூறி அந்த யோசனையை கூறினார்.
மாலை அலுவலகம் முடியும் நேரத்தில் மேனேஜர் சொன்னபடி மொபைல் போனை ஆஃப் செய்தவன் ஓவர் டைம் வேலை பார்த்துவிட்டு இரவு பத்து மணிக்கு வீட்டுக்கு சென்றான். அலுவலகம் முடிந்து இன்னும் வரவில்லையே என்ற கடுப்பில் இருந்தாள் மைதிலி. ரகு வீட்டிற்குள் நுழைந்ததும் ஏன் லேட், மொபைல் ஆஃப் செஞ்சுட்டு எங்கே போயிட்டு வாரீங்க என்று கேட்டு திட்ட ஆரம்பித்தாள் மைதிலி. அறைக்குள் இருந்து வந்த மாமியார், என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கே லேட்டாக வந்திருக்கான், இவனை இப்படியே விட்டால் தப்பு மேலே தப்பு செய்ய ஆரம்பிச்சிடுவான், எங்கே போனான்னு சொல்கிற வரைக்கும் விடாத என்று மருமகளுடன் சேர்ந்து கொண்டாள். சொல்லுங்க கேட்குறேன்ல, எங்கே போனீங்க? ஆஃபீஸ் நண்பன் விசுவின் வீட்டுக்கு போயிருந்தேன் என்றான். நீங்கள் சொல்லும் போதே தெரியுது அது பொய்ன்னு, உண்மையை சொல்லுங்க அதட்டினாள் மைதிலி. மென்று விழுங்கியபடி சினிமாவுக்கு போயிருந்தேன் என்றான். என்ன படம், எந்த தேட்டர் என கேள்விகளை எழுப்பினாள். மகராசி படம், சூரி தேட்டர். மறுபடியும் போய் மகராசி படம் ரைட் தேட்டரில் ஓடுது என்றாள் கடுப்புடன். மைதிலி இங்கே வாடி, இவன் மேலே சிகரெட் வாசனை வருது என்றாள் மாமியார். இது வேறையா, எத்தனை நாளாக இந்த பழக்கம் நடக்குது கோபமானாள் மைதிலி. நமக்கு தெரியாமல் அடிக்கடி வெளியே போவான், கேட்டால் காற்று வாங்க போறேம்மா ஒத்து ஊதினாள் மாமியார். எத்தனை போய் சொல்வீங்க? இல்லை மைதிலி, சும்மா எங்கள் கிளப்பில் சீட்டாடிட்டு வந்தேன், போதுமா? அப்படியா, ஒரு கட்டில் எத்தனை கார்டுகள்னு சொல்லுங்க. என்னை இப்படி மடக்கி மடக்கி கேள்வி கேட்குற என்று மனதிற்குள் நினைத்தபடி அது வந்து நான் என்னல வழிந்தான். பால் வாங்குறத குறை காசு அதிகமாக குறை காசு அதிகமாகுதுன்னு சொல்கிற நீயாடா சிகரெட்டுக்கு நூறு ரூபாய் செலவழிக்கிற சுயநலவாதி தன் பங்கிற்கு பேசினாள் மாமியார். உடம்பு பூரா போய் என ஆத்திரப்பட்ட மைதிலி, இன்னைக்கு மட்டும் மன்னிச்சு விடுறேன், இனிமே இப்படி செஞ்சா விவாகரத்து தான் என்று மிரட்டினாள். இது அநியாயம், சிகரெட் குடிக்கிறதுக்கெல்லாம் விவாகரத்தா? அவனவன் குரட்டை விடுறதுக்கே விவாகரத்து பண்ணுறான், பேப்பரெல்லாம் படிக்கிறதில்ல போல என்றாள் கிண்டலாய். பாவ மைதிலி, இன்னும் அவன் சாப்பிடல போல இரக்கம் காட்டினாள் மாமியார். பிளான் ஒன் சக்சஸ் என மனதிற்குள் ரகுவிற்கு ஒரே கொண்டாட்டம். தன் மகிழ்ச்சியை வெளிக்காட்டாமல் அமைதியாக இருந்து கொண்டான். மறுநாள் அலுவலகத்தில் மேனேஜரிடம் விவரம் சொல்ல, வெரி குட், இன்னைக்கு அடுத்த பிளானை நடத்து என்றார். அதே போன்று அலுவலகம் முடிந்து மாலையில் கால் போ கால் போன போக்கில் சுற்றினான். நைட் ஷோ சினிமாவுக்கும் போய்விட்டு அதிகாலை இரண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்து கதவை தட்டினான் ரகு. யாரும் கதவை திறக்கவில்லை. அரை மணி நேரம் கழித்து வந்தாள் மாமியார். டேய் எங்கடா போயிட்டு வர, பெத்த வயிறு பத்திட்டு எரியுது, மைதிலி சம கோபத்துல இருக்கான், உள்ள போ என்றாள். உள்ள போனதும் கைகளை கட்டியபடி, வாங்க மிஸ்டர் தருதலை, வீட்டுக்கு வர நேரமா இது, எங்க போனீங்கன்னு புழுக ஆரம்பிங்க என்றாள் மைதிலி அடக்கப்பட்ட கோபத்துடன். அது வந்து மைதிலி, கல்யாண ரிசப்ஷன் என்றான் தடுமாற்றத்துடன். யாருக்கு, எங்க? என்ன கோர்ட்டில் வக்கீல் மாதிரி கேட்குற? அலுவலக கொலீக் கலா வீட்டு ரிசப்ஷனுக்கு தான் போயிருந்தேன், நண்பர்களுடன் பேசிட்டு இருந்ததில் கொஞ்சம் நேரமாகிடுச்சு என்றபடி இழுத்தான். பச்சை பொய், கலாவுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, கல்யாணம் ஆகாட்டி தானே ரிசப்ஷன் வைப்பாங்க. ரகுவின் குரலில் நடுக்கம். சாப்பிட்டீங்களா இல்லையா? சாப்பிட்டேன், ஆனால் மறுபடி பசிக்குது. போங்க பொய் மண்ணா, போய் கொட்டிக்கங்க. ஆத்திரத்தில் பாத்திரங்களை உடைத்தாள். சோறு போடாதடி என்றாள் மாமியார். மனசு கேட்கலத்த அழுதாள் மைதிலி. இது சரிப்பட்டு வராது, நீ காலையில் உங்கள் வீட்டுக்கு போய் உங்கள் அப்பாவை கூட்டிட்டு வா, பேசி பைசல் பண்ணிடுவோம் என்றாள் தீர்மானமாய் மாமியார். சரியத்த என தலையாட்டினாள் மைதிலி.
ஆஹா, ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இனி நாளையிலேருந்து வழக்கம் போல் ஆஃபீஸ் விட்டதும் வீட்டுக்கு வந்துட வேண்டியதுதான் என தனக்குள் பேசிக்கொண்டான். மறுநாள் காலை மருமகள் போட்ட காஃபியை மாமியாரும் மாமியார் செய்த உப்புமாவை மருமகளும் பாராட்டி கொண்டனர். அதை பார்த்த ரகு சக்சஸ் என்றான் தன்னை மீறிய உற்சாகத்துடன்.